சாம்சனும் டெலிலாவும். தேவன் சாம்சனுக்கு மிகப்பெரிய பலத்தை அளித்தார். பாலஸ்தீனர்களை கொன்று குவிக்கவே இறைவன் அவரை ஆசீர்வதித்தார். சாம்சன் பாலஸ்தீனர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினார். சாம்சன் பாலஸ்தீனர்களின் பயிர்களையும் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்களையும் இரும்பு கரம் கொண்டு கொன்று குவித்தார். எனவே பாலஸ்தீனர்கள் சாம்சனை ஒழிக்க சரியான தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். சாம்சன் டெலிலா என்ற பாலஸ்தீன பெண்ணின் மேல் காதல் கொண்டார். சாம்சன் இரவிலே டெலிலாவை சந்திப்பார். இச்செய்தி பாலஸ்தீனர்களுக்கு தெரியவர பாலஸ்தீனர்களில் ஐந்து பேர் டெலிலாவை சந்தித்து நிறைய பொற்காசுகளை அளித்து சாம்சன் பலத்தின் ரகசியத்தை அறிய முயன்றனர்.
டெலிலியா, நீ சாம்சன் பாலத்தின் ரகசியத்தை எங்களுக்கு கூறினால் நீ இன்பமாக வாழ நிறைய பொற்காசுகள் தருவோம்.
அவரை நான் மிகவும் நேசிக்கிறேன். அவரை ஏமாற்றுவது என்பது என்னால் இயலாத காரியம். எனினும் நான் ரகசியத்தை அறிய முயல்கிறேன். அன்று இரவு, என் அன்பு சாம்சனே, உன்னை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். உன் பலத்தின் ரகசியத்தினை பற்றி கூறு. சாம்சன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். மேலும் அவர் தனது ரகசியத்தை வெளியிடக்கூடாது என்பது தேவனின் ஆணை. எனவே
நீ என்னை ஏழு கயிறுகளால் கட்டினால் நான் மிகவும் பலவீனம் அடைந்து விடுவேன்.
அடுத்த அறையில் மறைந்திருந்த பாலஸ்தீனர்கள் இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தனர். அவர்கள் சாம்சன் உறங்கிய பின் அவரை ஏழு கயிறுகளால் கட்டினர். உடனே டெலிலா சத்தமிட்டாள். சாம்சன் டெலிலாவின் குரலை கேட்டு கயிறுகளை அறுத்துக்கொண்டு எழுந்தார். பாலஸ்தீனர்களை அடித்து நொறுக்கினார். டெலிலா ஆச்சரியமடைந்தாள். எனவே டெலிலா சாம்சனை பலமுறை வற்புறுத்தி ரகசியத்தை அறிய முற்பட்டாள். ஆனால் சாம்சன் சரியான பதிலை கூறவில்லை. ஒரு நாள், சாம்சன், நீ என்னை உண்மையாக நேசிக்கிறாய் எனில் உன் ரகசியத்தை என்னிடம் கூறு. தயவு செய்து உன் ரகசியத்தை கூறு.
எனது பலம் என் தலைமுடியில் உள்ளது. எனது தலைமுடியை வெட்டினால் நான் பலமிழந்து விடுவேன்.
டெலிலா இந்த ரகசியத்தினை பாலஸ்தீனர்களிடம் தெரிவித்தாள். அவர்கள் சாம்சன் உறங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் அவரின் தலைமுடியை வெட்டினர். எனவே சாம்சன் வலிமையற்றவராய் மாறினார். பின் அவர்கள் சாம்சனை சங்கிலியால் பிணைத்து சிறை கைதியாக்கினர். சாம்சன் தனது தவறுக்காக வருந்தி தேவனை நோக்கி பிரார்த்தித்தார்.
தேவனே, நான் செய்த தவறுகளுக்காக என்னை மன்னியுங்கள்.
தன்னை பிடித்ததற்காக டாகன் என்ற பொய்யான கடவுளுக்கு விழா எடுக்கப் போவதனையும் அவ்விழாவிற்கு பாலஸ்தீன தலைவர்களும் உயர் பதவியில் இருப்பவர்களும் வரப்போவதையும் சாம்சன் அறிகிறார்.
தேவனே, என்னை மன்னித்து இந்த ஒரு முறை மட்டும் என்னுடைய பலத்தை திரும்பக் கொடுங்கள். நான் எல்லா பாலஸ்தீனர்களையும் வீழ்த்துவேன்.
கடைசியில் தேவன் சாம்சனின் பிரார்த்தனையை ஏற்று அவரை மன்னித்து அவரின் பலத்தை திரும்பக் கொடுத்தார். தனது தலைமுடி வேகமாக வளர்வதனை சாம்சன் உணர்ந்தார். இதனை பாலஸ்தீனர்கள் அறியவில்லை. அன்றைய விழா நாளில் அனைத்து பாலஸ்தீனர்களும் அவையில் கூடியிருந்தனர். அவ்விடம் இரு பெரும் தூண்களால் தாங்கப்பட்டிருந்தது. அங்கு சாம்சன் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு பாலஸ்தீனர்களின் ஏளன சிரிப்புக்கு ஆளாக்கப்பட்டிருந்தார். சாம்சன் தன்னை அழைத்து வந்தவனிடம்,
எனது கைகளை இந்த தூண்களை பற்றிக் கொள்ளச் செய். நான் எனது கைகளுக்கு ஓய்வு தர வேண்டும்.
சாம்சன் இரு தூண்களுக்கு இடையில் தாழ்ந்த நிலையில் இருக்கும் பொழுது பாலஸ்தீனர்கள் ஏளனமாய் சிரித்தனர், முகத்தில் உமிழ்ந்தனர். பின்பு சாம்சன் தனது முழு பலத்தையும் பயன்படுத்தி இரு தூண்களையும் தனது இரு கரங்களினால் தள்ளினார்.
தேவனே, நானும் இந்த பாலஸ்தீனர்களுடனேயே மடிந்து விடுகிறேன். என்னை ஆசீர்வதியுங்கள்.
தேவன் சாம்சனின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டார். எனவே அக்கட்டிடம் இடியத் தொடங்கியது. எங்கும் புகை மண்டலம். அனைவரும் அதில் சிக்கி இறந்தனர். சாம்சன் தனது வாழ்நாள் முழுவதிலும் கொன்ற பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கையை விட தான் இறக்கும் தருவாயில் கொன்ற பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கையே அதிகம். தங்களது தலைவர்கள் இறந்த பின்னர் பாலஸ்தீனர்களால் தொடர்ந்து போரிட இயலவில்லை. எனவே இஸ்ராயேலர்கள் பாலஸ்தீனர்களை ஒடுக்கி தங்களுக்கு தேவன் அளித்த தேசத்தை மீட்டனர்.